Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். Kanni, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்க ஆரம்பிக்கும் பொழுது அடுத்த 17ஆம் தேதி எண்ணிக்கை, அதாவது இந்த மாதம்ன்றது பார்த்தோம்னா 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான மாதம் இது ஆடி மாதம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். 29ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசியில் வந்து உட்கார்றார். அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காத சூட்டு மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி வக்கரத்தில் வேறு இருக்கார். அதனால் வேலைகள் மாறுதல்களும் சரி, வேலை மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கார், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கார். அதனால் வேலையில் சிறு சிறு இன்னல்களும் சிறு சிறு மாறுதல்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒன்று ப்ரமோஷன் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவா, இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற கம்பெனிலேருந்து வெளியில் போய் வேறு கம்பெனி பார்க்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் மாறுதல் நிமித்தம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 11ஆம் 12ஆம் அதிபதி 12க்கு 12ன்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். என்னென்னா செலவுகள் ஆகாது, கையில் இருக்கிற காசு தங்கும், வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருக்கிற காசு வந்து இருக்கு, வரக்கூடிய காசு நிச்சயமாக பிரச்சனை இல்லாமல் தங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும், பேச்சில் நல்ல நளினம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு பரஸ்பரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். அவர் வந்து 26ஆம் தேதி 26/7/2025 10ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அதாவது தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவா ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவாள் கண்டிப்பாக பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வரும்போது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும், 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம். அதனால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொது வாழ்க்கை, பொது சேவை வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொது சேவைக்காக நிறைய பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதன், அதாவது உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கார். அதற்கப்புறம் அவர் 10ஆம் இடத்துல போகிறார். அதனால் share market, share indices, documentation, accounting, banking செக்டரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அது தவிர கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் வக்கரம் விட்டு திருப்பி 10ஆம் இடத்துலையும் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலம் 29ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இருக்கிறதுனால சூடு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் வர்றதுனால கண்டிப்பாக பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதம் வரப்போகிறது. உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 17/7, 18/7 இந்த 2 நாள், 19/7 இந்த 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதை தவிர 14/8லேருந்து 16/8 வரலும் உண்டான ஒரு 3 நாட்களும் இருக்குது. இந்த மாதம் கிட்டத்தட்ட 4லேருந்து 5 நாளைக்கு மேலே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுறது, அதாவது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் பால் ஒரு டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு போகிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சரி, இந்த மாதம் கன்னியாராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.